ஓம் நமச்சிவாய சிவாய நமய நம சிவம சிவாய வய நம சி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் உள்ள ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போறது குரு சனி, குரு பகவான் சனி பகவான் இணைவு, பார்வை, சார பரிவர்த்தனை, கிரக பரிவர்த்தனை இது போல இருக்கிறது. என்ன செய்யும் இந்த குருச்சனி இணைவு பார்வை அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இதை வந்து பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மஹத்தி தோஷம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா, இது பிரம்மஹத்தி தோஷம் கெடுதல் தான் பண்ணுமா அப்படின்னாக்கா, கெடுதல் மட்டும் பண்றது கிடையாது. அது ஒருவரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உயர்நிலைக்கும் கொண்டு போயிடும். அதே நேரத்துல அவர்களுடைய ஜாதக அமைப்பில் மற்ற கிரகங்களின் வலிமை சரியில்லாத காலம் இருக்கும் பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்துது. அப்ப இந்த குருச்சனி சேர்க்கைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்மகத்தி தோஷம்னு சொல்றோம். அந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு நிவர்த்தி, அதுக்கான பரிகார ஆலயம், பரிகாரம் கிடையாது, பரிகாரங்கள் செய்யக்கூடிய ஆலயம். அதாவது நீங்களே போய் அந்த ஆலயத்துல வழிபாடு பண்ண வேண்டியது தான். அந்த ஆலய வழிபாடு எப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கிற விளக்கமும், அதே நேரத்துல பிரம்மகத்தி தோஷம் இந்த ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும், பிரம்மகத்தி தோஷம் இந்த ஜாதகத்துக்கு இல்லை அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல நாம பதிவிடுவோம். ஆனா அதுல வந்து எல்லா ஜாதகத்துக்குமே இதுல சொல்லக்கூடியதை வச்சு அப்படியே நீங்க போய் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. அதுல ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களோட ஜாதகத்துல ஒரு நேரம் பாத்தீங்கன்னா அது சுபமாகவும் இருக்கலாம், இல்லாட்டி அசுபமாகவும் இருக்கலாம். அது அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட நீங்க விளக்கம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. நீங்க சுயமா அதை வந்து முடிவெடுக்கிறது எப்போதுமே பாத்தீங்கன்னாக்கா மருத்துவத்தை நாமே கையில் எடுத்துக்கிற மாதிரி அது என்னைக்குமே ஒரு நல்ல நிலை தருவதில்லை. இப்ப நான் இதுக்கான விளக்கம் சொல்லிக்கிட்டே வந்துடுறேன், கேட்டுக்கோங்க. குருச்சனி சேர்க்கை அப்படிங்கிறது குரு பகவான் சனி பகவானின் வீடான மகரத்திலோ கும்பத்திலோ இருந்தாலும் சரி, அப்ப சனி பகவான் பலம் பெற்றவரா இருக்கார். சனி பகவான் குருவை பார்த்தால் மட்டும்தான் அது வந்து பிரம்மஹத்தி தோஷம். குரு பகவான் சனியை பார்ப்பது பிரம்மஹத்தி தோஷம் இல்லை. இதை முத புரிஞ்சுக்கோங்க. சமசப்தம பார்வையா இருந்தா குருவும் சனியும் சமசப்தமாக பார்த்து கொள்வாங்களே அப்படின்னாக்கா அப்பயும் நாம் எடுக்க வேண்டியது ஜோதிடத்தின் விதிகளை வச்சு எடுக்கணும். அப்போ அந்த இடத்துல குரு பலமா இருக்காரா, சனி பகவான் பலமா இருக்காரா? அப்ப எவரோட எந்த கிரகத்தோட பலம் அதிகமா இருக்குதோ அந்த கிரக அந்த கிரகத்தின் ஆதிக்கம் செலுத்தும் போதுதான் அந்த அந்த தோஷமாகப்பட்டது எடுக்குது. இப்ப குரு பகவான் பலமா இருந்தாருன்னா சனி பகவானுக்கு அந்த பலம் இல்லை. அப்ப பிரம்மஹத்தி தோஷம் அது பெருசா ஒன்றும் பாதிக்காது. இதுக்கான விளக்கம் வந்து ஒரு சிறிய அளவில் தான் சொல்றோம். அதை மேற்கொண்டு நீங்க உங்களோட ஜாதகத்துல ஆய்வு பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோதிடத்தை போய் கேட்டுக்கோங்க. இப்போ இதுக்கான விளக்கம் அப்படிங்கிறப்போ குரு பகவான் ஒரு உதாரண ஜாதகமாகவே சொல்லுவோம். உதாரண ஜாதகத்துக்கு இப்போ ஃபர்ஸ்ட்டு நாம் சொ முதல்ல சொல்ல வேண்டியது, முதல் முறை நம்ம சொல்றதே குரு பகவான் எந்த இடத்துல இருக்காரு, சனி பகவான் எவ்வளவு வலிமையில இருக்காரு, அப்போ அந்த குரு பகவானுக்கு பாதிப்பு தருமா, இதை மட்டும்தான் இப்போ பார்க்கணும். குரு பகவான் மகரத்துல இருக்காரு. குரு பகவான் மகரத்துல இருக்கும்போது சனி பகவான் அங்க இருந்தார் அப்படின்னா குரு பகவான் நீசம் பெறார். குரு பகவான் நீசம் பெறும்போது சனி பகவான் ஆட்சி பெறார். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த குரு பகவானுக்கு பலம் குறைவு. அது லக்னத்துக்கு எத்தனாம் இடமா வருதுன்றதையும் நம்ம கணக்குல எடுக்கணும். குரு பகவானுக்கு பலம் வலிமை குறையுது அப்படிங்கிறப்போ சனி பகவானின் ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்குது. ஏன்னா அது ஸ்தான பலம் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடியது சனி பகவான். அந்த இடத்துக்கு அவர் பலம் பொருந்தியரா இருக்கும்போது குருவை வந்து பாத்தீங்கன்னா தன் கட்டுக்குள் வச்சிருக்கும் போது பிரம்மஹத்தி தோஷமாகுது. அதாவது குருச்சனி இணைவு அப்படிங்கிறதுக்கு இதை சொல்றோம். அப்ப குருச்சனி இணைவுக்கு இதுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இதே குரு பகவான் ஒண்ணு வச்சுக்கோங்க, இதே குரு பகவான் தனுசுல இருக்கார். இதே குரு பகவான் தனுசுல இருந்து சனி பகவான் இதே பாத்தீங்கன்னாக்கா மேசத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஒரு நீசம் ஆயிடுறாரு. அப்ப அவர் நீசமாகும் போது குருவின் பார்வை சனிக்கு இருக்குது. அப்போ சனி பகவானின் நீச நிலை குறையுது. அது பிரம்மஹத்தி தோஷம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு தான் உதாரணத்துக்காக சொல்றோம், பலம் பொருந்திய கிரகங்கள் எப்படி இருக்குதுன்றதுக்காக. இதே அடுத்தது இன்னொன்னு சொல்றேன், இதையும் தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெறுறார். குரு பகவான் கடகத்துல உச்சம் பெறுறார். இப்போ சனி பகவான் ரிஷபத்துல இருக்காரு. மூன்றாம் பார்வையாக குரு பகவானை பார்க்கிற உச்சம் பெற்ற கிரகத்தை. அதுல ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, குரு பகவான் உச்ச பாகை அப்படிங்கிறது கடகத்துல அஞ்சு பாகை தான். அந்த அஞ்சு பாகையில குரு பகவான் உச்சமாகிறாரு அப்படிங்கிறப்போ மூன்று பாகை இருபது கலை வரைக்கும் அவர் தன்னோட சுய நட்சத்திரமான புனர்பூசம் நான்காம் பாதத்தில் புஷ்கர நவாம்சத்தில் நிற்பார். அப்ப சனி பகவான் ரிஷபத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக குரு பகவானை பார்க்கும்போது அப்போ அந்த குரு பகவான் வந்து வலிமை பொருந்தியவரா இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல அந்த பிரம்மகத்தி தோஷம் எடுக்காது. அப்ப பிரம்மஹத்தி தோஷம் பாதிப்பு தராது. இது பாகை அளவுலையும் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நாம பொதுவாக பாத்தீங்கன்னா கடகத்தில் இருக்கும் குருவை சனி பார்த்தால் பிரம்மஹத்தி தோஷம் அப்படிலாம் சொல்லிட்டு பாடிக்கிட்டு போக முடியாது. சனி பகவான் வலிமை பொருந்திய கிரம கிரகமாக தனது நண்பரின் வீடான ரிஷபத்தில் இருக்கும்போது குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றாலும் அவர் மூன்று பாகை இருபது கலையில் உச்சம் பெறும் நிலையில் மட்டும்தான் சனியின் பார்வையாகப்பட்டது அவர் பாதிக்காது. அதே அவர் மாறி சனி பகவானின் நட்சத்திரமான பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் இருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தின் பாதிப்பும் ஆதிக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமா இருக்கும். அப்போ அது வந்து பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொந்தரவு தரும். ஆனா முதல் சொன்ன இந்த குருவின் மீது மூன்று பாக இருபது கலையில் சனி பகவானின் பார்வை இருக்கும்போது அது அந்த ஜாதகருக்கு கெடுதல் தருவதில்லை. அதற்கு நேர்மாறாக நற்பலன்களை கொடுத்துட்டு போயிடும். அப்ப நற்பலன்களை கொடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு, ஏன்னா குரு உச்ச பாகையில இருக்கார். அப்போ உச்ச நிலை பரம உச்சத்துல இருக்காரு அவரு. அதுவும் பாத்தீங்கன்னா தன்னோட சுயசாரத்தில் நிக்கிற, தன்னோட சொந்த காலில் நிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அது வந்து பலம் பொருந்தியதா இருக்குது. ஒரு சிலர் சொல்றாங்க சாரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏன் இந்த பாகை அளவு வந்து சாரத்துல தானே வருது, ஒரு நட்சத்திரத்தின் சாரம், அதாவது பாத்தீங்கன்னா அதோட பாதம் அப்படிங்கிறது நான்கு பாதங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு இருக்குதுனாலும் அந்த பாதத்தில் குரு பகவானே நிற்கும் போது அது வந்து பலம் பொருந்தி. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாலாம் பாதத்தில் குரு பகவான் இருந்தால் அவர் வர்க்கோத்தமம், புரியுதா? அதே கடகத்திலே அவர் வர்க்கோத்த நிலை அடைகிறார். அப்போ குரு பகவான் கெடுநிலை தருவது இல்லை, அதே பிரம்மஹத்தி தோஷம் எடுக்கிறது இல்லை. இதே அடுத்து குரு பகவான் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இப்போ அவரு மேசத்துல இருக்கார் குரு பகவான் வச்சுக்கோங்க. இதே சனி பகவான் அதே இதுல துலாத்துல இருக்காரு. முதல் ரிஷபத்துல சொன்னோம், இப்போ துலாத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சனி பகவான் உச்சம் பெறாரு. சனி பகவான் உச்ச பாகை அளவாகப்பட்டது இருபது க இருபது பாகை. அந்த இருபது பாகை அப்படிங்கும்போது பாருங்க, அவர் வந்து குருவின் நட்சத்திரமான விசாகம் ஒன்று ரெண்டு மூணுல போய் அவர் உச்சம் ஆகிறது கிடையாது. அவர் உச்சமாக கூடியது சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மொத்தம் ஆறு பாதம். அந்த ஆறு பாதத்துல அவர் நின்று இந்த இருபது பாகை அளவுல இருந்து குரு பகவானை, அதே இதுல பாத்தீங்கன்னா மேசத்தில் இருக்கும் குரு பகவானை சனி பகவான் பார்க்கும்போது பிரம்மகத்தி தோஷத்தின் பாதிப்பு அதிகம். ஏன்னா இவரோட ஸ்தான பலம் உச்சம், குருவின் பலம் குறைவு. அவர் நிற்கக்கூடியது இதே தனது பகை கிரகமான பரணி நட்சத்திரம், சுக்கிரன் பரணி நட்சத்திரம் பாதத்தில் நிற்கும்போது குரு பகவான் சமசப்தம பார்வையாக பார்த்தாலும் அவருக்கு சனி பகவானின் பார்வை பலம் அதிகம் பெற்று அது பாதிப்பை ஏற்படுத்தும். அது பிரம்மஹத்தி தோஷத்தின் தாக்கத்தை அதிகமாகவே கொடுக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே குரு பகவான், மறுக்கவும் சொல்றேன், இது இதே குரு பகவான் கடகத்துல போயிருக்கார். கடகத்துல இருக்கும்போது சனி பகவானும் உச்சம், குரு பகவானும் மூன்று டிகிரி மூன்று பாகை இருபது கலையில உச்சம் பெற்ற நிலையில் அந்த இடத்துல இருக்காருன்னா, இரண்டு சனி பகவான் தனது பத்தாம் பார்வையாக குரு பகவானை பார்க்கிறார். தனது பத்தாம் பார்வையாக குரு பகவானை பார்க்கும்போது அந்த இடத்துல குரு பகவான் எப்படி இருந்தாலும் அவரு தனது சொந்த சாரத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் அந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா கெடுதலும் வராது, நன்மையும் இல்லை. அது ஒரு சமசப்தமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். சமநிலையில் அது வந்து பார்த்தீங்கன்னா போகும் அப்படின்றதான் நம்ம கணிதத்துல எடுத்துக்கணும். இதே சனி பகவான் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் உச்ச நிலையை தாண்டி குரு பகவானின் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை பார்க்கும்போது குரு பகவானுக்கு பாதிப்பு வருவது இல்லை. பத்தாம் பார்வையாக சனி பகவான் பார்த்தாலும் அது பாகை அளவுல தான் எடுத்தாகணும். இது திருக்கணிதப்படிதான் நான் சொல்லிட்டு வரேன். பத்தாம் பார்வையாக பார்த்தாலும் அது குரு பகவானை பாதிப்பு தருவதில்லை. அது எந்த விதத்திலையும் கெடுதல் தருவதில்லை. பிரம்மகத்தி தோஷம் அங்கு பாதிக்காது. இது போல இந்த ஜோதிட விதிகள்ல நிறைய இருக்குதுங்க, போய்கிட்டே இருக்கு. அதை தான் சொல்றேன். நீங்க இதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சிக்கலான நூல் பந்து இருக்குது அப்படின்னா அதனுடைய ஒரு முனையை எடுத்து அந்த சிக்கலை தீர்க்க வேண்டும் என்றால் அது அடுத்தடுத்து உள்ள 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 போய் தான் அந்த சிக்கல் எடுக்கிறது. அதுபோலதான் ஜோதிடத்துல உள்ள ஒவ்வொரு விதிகளும் விதி விலக்குகளும் அப்படிங்கிறது இருக்குது. இது மேம்போக்கான கலை இல்லை இதை சொல்றதுக்கு. அதே நேரத்துல இந்த குரு பகவான் ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. இதே குரு பகவான் லக்னத்துக்கு, லக்னம்னு எடுத்துக்க வேணாம், மகரத்துல இதே குரு பகவான் நீசம் பெறுறாரு. அதுக்கு சனி பகவான் விருச்சிக ராசியில் அனுசம் நட்சத்திரத்துல நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவரு ஒரு பகை வீட்டுல போய் நீசம் பெற்றுட்டாரு. அதே நேரத்துல சனி பகவான் அனுச நட்சத்திரத்துல செவ்வாயின் வீட்டிலிருந்து, விருச்சிக ராசி செவ்வாயின் வீட்டிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குரு பகவானை பார்க்கும்போது குரு பகவானுக்கு பிரம்மகத்தி தோஷத்தின் பாதிப்பு தாக்கம் அதிகமாக இருக்கும். அது எந்த விதத்துல சார் இருக்கும்? ஏதாவது ஒரு காரணமா இருக்குமா அப்படின்னா எல்லா விதங்களையும் காரிய தடைகள் ஏற்படும், முன்னேற்றத்திற்கான இடையூறுகள் கொடுக்கும். அதாவது பிரம்மகத்தி தோஷத்தின் பாதிப்பு இருந்தால், அந்த பிரம்மகத்தி தோஷம் பாதிப்பு இருக்காதுன்றதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கோம். அது யோகமாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்கிறதுக்கும் நாம ஒரு விளக்கம் சொல்லியிருக்கோம். அதனால இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமே என்னன்னு கேட்டீங்க, ஜாதகங்கள்ல பிரம்மகத்தி தோஷன்றதை நம்ம எடுக்கிறது அப்படின்னா ஒரே ஒரு விதியை வச்சு நாம பிரம்மகத்தி தோஷத்தை முடிவு பண்ணக்கூடாது. பிரம்மகத்தி தோஷம் குருச்சனி பார்வை, அதாவது குருவை சனி பார்த்தால், குருச்சனி பார்வைன்றது சமசப்தம்ன்றதுக்கு நான் சொல்லிட்டேன். அதாவது மேசத்தையும் துலாத்தையும் ஒரு எடுத்துக்காட்டா வச்சு சொல்லியிருக்கோம். அதே நேரத்துல சமசப்தம் பார்வை இல்லாம குருவை சனி பார்த்தால் மட்டும்தான் பிரம்மகத்தி தோஷம். குரு சனியை பார்ப்பதனால் பிரம்மகத்தி தோஷம் கிடையாது, அது நிவர்த்தி பெறுது. அது வந்து எந்த விதத்திலையும் சனி பகவானும் சனி பகவான் நிற்கக்கூடியது ஒரு அசுப பலத்துடன் இருக்கார் அப்படின்னாலும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது பிரம்மகத்தி தோஷத்துக்கு அடுத்தாப்புல உள்ள ஒரு இது. ஒரு உதாரணமா எடுத்துக்கணும்னா சாதாரணமா சிம்ம லக்னத்துக்கு சனி பகவான் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெறுறாருன்னா அவரை ச லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில், சிம்ம லக்னத்துக்கு இரண்டாம் இடமான கன்னியிலிருந்து குரு பகவான் பார்க்கிறார் அப்படின்னாக்கா அந்த இடத்துல சனியான் ஏற் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும் அப்படிங்கிறத நம்ம கணக்குல எடுத்துக்கணும். அதுபோல நிறைய விஷயங்கள் பிரம்மஹத்தி தோஷத்துக்கான நிவர்த்திகள் அப்படி. இதுல இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு வந்துடுறேன். இப்ப இது மட்டும்தான் பிரம்மஹத்தி தோஷமான்னு சொன்னீங்கன்னாக்கா அது மட்டும் கிடையாது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருப்பதும், சனி பகவானின் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் குரு பகவான் இருப்பதும் பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மஹத்தி தோஷத்துக்கான ஒரு வழிகள் தான். அதையும் நம்ம எடுத்துக்கணும். சாரத்தில் இருந்தாலுமே பிரம்மஹத்தி தோஷத்தின் பாதிப்பு கொடுக்கும். அந்த சாரத்தில் இருக்கக்கூடியது அப்படிங்கிறப்ப லக்னத்துக்கு எத்தனாம் பாவகத்துல இருக்குது, அது எந்த விதமான பாதிப்பு கொடுக்குன்றது அவங்கவுங்களோட சுய ஜாதகத்துல தான் நாம அதை ஆய்வு பண்ணணும். ஆனா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கும்போது குருவை அவர் பார்ப்பதினால் பிரம்மஹத்தி தோஷம் பெரிதளவு பாதிக்கப்படுவது இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதே போல கிரகங்கள் ஒருவரை ஒருவர் கிரக பரிவர்த்தனை பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பிரம்மஹத்தி தோஷமாகப்பட்டது இருக்கும். உதாரணமாக நாம சொல்லக்கூடியது மீனமும் மகரமும் பரிவர்த்தனை பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மஹத்தி தோஷம் உண்டு. மீனமும் மகரமும், மீனத்தின் அதிபதியான குருவும் மகரத்தின் அதிபதியான சனிவனும் சனி பகவானும் பரிவர்த்தனை பெற்றாலும் பிரம்மஹத்தி தோஷம் உண்டு. ஏன்னா பரிவர்த்தனை பெறும்போது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பகவான் பரிவர்த்தனை பெற்றது மூலியம் மீனத்தில் ஆட்சி பெறார், சனி பகவான் பரிவர்த்தனை மூலியமாக மகரத்தில் ஆட்சி பெறார். அப்போ சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்கிறார் பரிவர்த்தனை. அந்த மாதிரி ஒரு கணக்கு எடுக்கணும். பரிவர்த்தனை மூன்றாம் பார்வையாக பார்க்கும்போது அதே குரு பகவான் சனி பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து குரு குரு பகவான் சனி பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து சனி பகவான் மகரத்திலிருந்து பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மஹத்தி தோஷத்தின் பாதிப்பு அதிகம்தான். இது போல நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷத்துக்காக நாம ஆய்வு பண்றதுல நிறைய விதிகளை வைத்து ஆய்வு பண்ணணும். எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லக்கூடியது எல்லாரும்ன்றது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவான ஒரு கருத்தா சொல்றேன். குரு மீது சனியின் பார்வையோ குரு சனியுடன் இணைவோ ஏற்பட்டால் அது பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்னும் சொல்லிடுறேன், குரு பகவான் மேசத்தில் இருந்து சனி பகவான் அங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா மேசத்திலே பார்த்தீங்கன்னா இருக்காரு அப்படின்னா அவர் நீச நிலையில் இருப்பாரு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனது நண்பரின் வீட்டில் இருப்பது இருக்கிறார் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல பிரம்மஹத்தி தோஷம் எடுக்காது. ஏன்னா கு சனி பகவான் வலிமை இழந்துடுறார். வலிமை இழக்கக்கூடிய சனி பகவான் இதற்கும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதான் சொல்றேன், ஜோதிடங்கிறது ஒரு பெரிய சிக்கலான நூல் வந்து அதை நம்ம ஒரு நுனியை எடுத்துட்டோம் அப்படின்னா முதல் முனையை எடுத்தோம்னாலும் அடுத்த முனையை நம்ம தொடுமுறைக்கும் பார்த்தீங்கன்னா அதுல உள்ள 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 சிக்கல் போயிட்டே தான் இருக்கும். இப்போ இதே ஒரு விஷயம் சொல்றேன், சனி பகவான் அங்க நீசம் பெறாரு. அப்போ அவர் நீசம் பெறக்கூடிய இருபது பாக குரு பகவான் அங்க பலம் பொருந்தி உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இடத்துல சனி பகவான் கேது நட்சத்திரமான அஸ்வினியின் முதல் பாதத்தில் மூன்று புள்ளி இருபது மூன்று கால் மூன்று பாகை இருபது கலையில இருக்காருன்னா அந்த இடத்துல நிச்சயமாக சனி பகவான் பலம் பொருந்தி வர இருப்பார். நீசம் பெற்றாலும் அவர் வர்க்கோத்தமம் பெறும்போது உச்சநிலை அடைந்ததா ஒரு கணக்கு எடுத்துக்கணும். அப்போ அது பாதிப்பு கொடுத்துரும் சனி பகவானால் குருவுக்கு.
புரியுதுங்களா? இது ஒவ்வொரு விஷயம். அதாவது அந்த இடத்துல குருவும் வர்க்கோத்தமம் ஆவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு அதே இது அந்த பாகையில் இருந்தால் அவரும் வர்க்கோத்தமம் தான். புரிஞ்சுக்கோங்க. அதே பாகையில் குரு இருந்தாலும் அதாவது அந்த இடத்துல வர்க்கோத்தமம் ஆகும். அதுக்கு மறுபடியும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த ஜாதக அமைப்புகளில் குரு பகவான் மூன்றாவது பாதத்தில் இருக்கிறார் அப்படின்னா அது வர்க்கோத்தமம் இல்லை, வர்க்கோத்தமம் கிடையாது. அப்போ அவரு குருவின் பா குருவின் மீது சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அது பாதிப்பை தரும். இது போல ஜோதிடத்தில் நிறைய விதிகள் இருக்கு. ஒவ்வொரு விதிகளுக்கும் ஒவ்வொரு விதமானது இருக்கு. இதற்கான ஆலய பரிகாரம் அப்படிங்கிறது திருவிடைமருதூர் கும்பகோணம் கும்பகோணத்துல திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவில்ல போய் பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி பரிகாரம் செஞ்சுக்கோங்க. ஆலயத்திலே அதுக்கு பணம் கட்டி செஞ்சுக்கலாம். இதுக்கு தனிப்பட்ட நபரின் யாரையும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்கய்யா, எனக்கு ஆலயத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, அதனால ஒன்றும் கிடையாது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க நவகிரக கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா போய் நீங்க சனி பகவானின் நட்சத்திரமான பூச அனுஷம் உத்திரட்டாதி வரும் நாட்கள்ல குரு பகவானுக்கு தீபம் போடுங்க. அதே போல குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி வர நாள்ல சனி பகவானுக்கு தீபம் போடுங்க. இது இல்லாம சனிக்கிழமையில குரு பகவானுக்கும் வியாழக்கிழமையில சனி பகவானுக்கும் தீபம் போட்டு வழிபடலாம். இது மாதிரி உங்களால முடிஞ்சதை வீட்டுக்கு வீட்டுக்கு பக்கத்துல அருகாமையில் உள்ள நவக்கிரக கோயிலே நீங்க வழிபாடு பண்ணும் போதும் அதோட தாக்கம் கொடு குறையும். உங்களால் இயலும் பொழுது உங்களுடைய பொருளாதாரத்துக்கு தொலைதூரத்துல போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது நீங்க திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலில் போய் அந்த ஆலயத்துக்கான வழிபாடுகளை பிரக அதாவது பரிகாரங்களை செய்துக்கோங்க. தனிப்பட்ட நபரை பார்க்க வேண்டாம் பரிகாரத்திற்கு. ஆலயத்தை நேரடியாக தொடர்புங்க. அங்கே அலுவலகத்தில் பணம் கட்டினீங்கன்னா அவங்க அதற்கான வழிகளை செஞ்சு கொடுக்குறாங்க, அதன்படி செஞ்சுக்கோங்க. இதுதான் நல்லது. அதனால பிரம்மகத்தி தோஷன்றதுக்கு நிறைய விதிகளும் விதி விலக்குகளும் இருக்கு. எல்லாருமே குருவை சனி பார்த்தால் பிரம்மகத்தி தோஷம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. மேலும் அடுத்த பதிவு ஒரு நல்ல பதிவாக ஒன்று போடுறதுக்கு இருக்கு. அந்த பதிவை நான் போகிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.